நம்ம ஊருக்கு கோயில் கட்டி தரேன்னு கேக்குறீங்க, கௌரவமா கேக்குறீங்க. இதை விட்டுட்டு எத்தனை லட்சம் ஆனாலும் நான் கட்டித்தரேன், சரியா? நான் தருவேன், உங்களுக்கு தெரியும். அதை விட்டுட்டு முன்னூறு ஐநூறுன்னு அசிங்கமா இருக்குல்ல நம்மளுக்கு. அதை நம்ம இப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல நின்று நீங்க என்ன காசு கேட்டீங்களா இல்ல நான் கொடுத்தனா எதைக்க வச்சீங்க? ரெண்டாயிரத்தி நாலுல நீங்க நல்லா போட்டீங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஓட்டுல தோத்தோம். அதுக்கப்புறம் ஆறு வருஷம் எம்பியா இருந்தப்பல ஏதாவது நம்ம ஊருக்கு தேவையானது செஞ்சிருக்கோம். இப்போ ஒரு புது பழக்கத்தை கண்டுபிடிச்சிருக்கானுங்க. இந்த பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் ஐநூறு ஆயிரம் கொள்ளை அடிச்ச காசெல்லாம் அன்னைக்கு அண்ணாமலை சொன்னாரு பாருங்க, ஆளுங்கட்சி கொஞ்சம் இருப்பா, ஆளுங்கட்சி என்ன பேச விடுப்பா, அப்புறம் நீ பேசலாம். ஆளுங்கட்சி அன்னைக்கு பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பேசினார்ல, எல்லாம் கேட்டிருப்பீங்க. கஞ்சா போதை மருந்து வித்த காசெல்லாம் உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்க வருவாங்கன்ட்டு சொன்னாரா இல்லையா? இந்த ஐநூறு நம்ம தொகுதி உள்ள குளிச்சாலும் ஐம்பது கோடி தான் ஆகும். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. எனக்கு ஊருக்கு இது மாதிரி கோயில் கட்டி தரணும், யாரா நம்ம ஊர்ல ஒரு புள்ள படிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், யாருக்காவது உடல்நலம் சரியில்லை மருத்துவ மீனாட்சி மிஷன்ல சேர்க்கிறீங்க, இல்ல எங்க ஆண்டிப்பட்டி மருத்துவ காலேஜில் சேர்க்கிறீங்க, அதுக்கு பணம் குறையுது, தேவைன்னா நம்ம செய்யலாம், சரிதானே? அதை விட்டுட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஐநூறு ரூபா கொடுத்து எதுக்கு குவார்டர் வாங்கி சாப்பிடவா? ரெட்டையில இப்ப அது அம்மா சின்னம் கிடையாது. நான் அம்மா இருந்த வரைக்கும் தான் அது அம்மா சின்னம். இப்ப ஆர்கே நகர்ல அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறுல நின்னப்ப ரெட்டையில நின்று ஜெயிச்சாங்க. ஒன்றரை வருஷத்துல நான் குக்கர்ல நின்னப்ப அந்த மக்கள் எனக்கு குக்கர்ல ஓட்டு போட்டாங்க. அவங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியுது. வாலார்பட்டி சொந்த பந்தத்துக்கு தெரியாதா என்ன? அவங்களுக்கு ஒரு ஓட்டு கூட நீங்க இங்க வேஸ்ட் ஆகக்கூடாது. என்ன பிரியமா, மறந்துட்டு அதெல்லாம் குத்திராதீங்க. கிரவுண்ட் வேணுமா? ஆஹ் அத மாதிரி கேளுங்க. அடே சிங்க குட்டி மாதிரி கேளுங்க, அதை செஞ்சு தரேனா. ஆ சரி, நீங்க கபடி விளையாண்டு ஒலிம்பிக்ல போய் விளையாடுற அளவுக்கு நம்ம கிரவுண்ட் போட்டு கொடுத்துருவோம், ட்ரைனிங் வச்சிருவோம். ரைட், வாழ்த்துக்கள். குக்கர் சின்னத்துல வாக்களிங்க.